Hi hello welcome back to JTK Kitchen. ஒரு கப்பு பச்சரிசி இருந்தால் ரொம்பவே சூப்பரான இந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு நல்லா ஜெல்லி மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதுக்காக ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேசன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அதை 4லேருந்து 5 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றி தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அந்த கப்புக்கு 2 கப் அளவு பால் எடுத்திருக்கேன். நல்லா திக்கான பாலாக இருந்தால் ஸ்வீட் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் நல்லா கொதிக்கட்டும். பால் இப்போ நல்லா எனக்கு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசியை நல்லா இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டிட்டு செய்கிறனால ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருக்கும் ஸ்வீட்டு. இப்போ பால் கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி தனியாக வடிகட்டி சேர்த்துக்கிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி சேர்த்துருக்கனால நம்மளுக்கு உடனே நல்லா திக்காகி கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அந்த கப்புக்கு ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஏலக்காய் இடித்து இந்த மாதிரி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. வாசனைக்காக ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா திக்கானதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை இந்த மாதிரி வடிகட்டி உள்ளே சேர்த்துக்கோங்க. தூசு எது இருந்தாலும் போயிடும். தூசு இல்லாத வெல்லமாக இருந்தால் அப்படியே டைரெக்டாக கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டி இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா கலரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நான் இந்த ஸ்டேஜில் திரும்பவும் ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அரிசியோட வாசம் சுத்தமாக இருக்காது. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஜெல்லி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எந்த பாத்திரத்தில் செட் பண்ண வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் லைட்டாக நெய் தடவிட்டு கொஞ்சமாக நட்ஸ் அந்த மாதிரி நான் கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்படுற எந்த பாத்திரத்தினாலும் செட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுருங்க. மேலே கொஞ்சமாக நான் நட்ஸு சேர்த்துருக்கேன். நட்ஸு சேர்க்குறது கூட ஆப்ஷனல் தான். நான் ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் விருப்பப்படுற ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஜெல்லி சாப்பிட்ற மாதிரி வாயில் நல்லா அப்படியே கரைஞ்சிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.